அதாவது தேசிய விருதையே இல்லாம பண்ணிடலாங்கிற இடத்துக்கு அவரு போறாரு.
ம்.
அது யாருக்கானது அப்படின்னு, தேசிய விருது யாருக்கானது? இப்ப பாலு மகேந்திரா என்கிற கலைஞன் வந்து வணிக ரீதியாக தொடர் வெற்றிகளை பெற முடியாத ஒருவர்.
ம்.
அவரை வந்து அடையாளப்படுத்தியது வீடு மாதிரியான திரைப்படங்கள், சந்தியாராக மாதிரியான திரைப்படங்கள். இப்ப நான் பணிபுரிந்த தென்மேற்கு பருவக்காற்றுங்கிற திரைப்படம் வணிக ரீதியா எந்த வசூலையுமே பெறல.
ம். ம். ம்.
அந்த படம் வந்து கவனிப்பாரற்ற படமாகத்தான் இருந்துச்சு. அந்த ப்ரொடியூசருக்கு வந்து ஒரு பைசா கூட திரும்ப வராத படமா இருந்துச்சு அது.
ம். ம்.
ஆனால் அதற்கு மூன்று தேசிய விருதுகள் அறிவிக்கப்பட்டதற்கு பின்புதான் அந்த படத்தின் மீதான கவனமே வந்துச்சு. அப்ப புறக்கணிக்கப்படுகிற கலைஞர்கள், எளிய கலைஞர்கள் மீது வெளிச்சம் பாய்ச்சுவதற்கு தான் தேசிய விருது.
ம்.
வணிக படங்களுக்கு இப்ப ஷாருக்கானுக்கு வந்து எதுக்கு வந்து தேசிய விருது கொடுத்தாங்கன்னு தெரியல. அது வந்து அந்த படம் எதுல சேர்த்தின்னு எனக்கு தெரியல. அந்த படத்தை நான் வந்து எல்லா படத்தையுமே மொத்தமா போட்டு ஃப்ரூட் மிக்சர் மாதிரி அடிச்சு விட்டுருக்காங்க. அந்த படத்தை எல்லாமே கதம்ப மாலையா இருக்கு, அது எதுலயுமே சேராது.
ம். ம். ம்.
அப்ப ஆக சிறந்த வந்து சிறந்த நடிகர்களுக்கு போக வேண்டிய அவர் அவர் பாலச்சந்திரன் ஐயா சொன்னது மாதிரி வந்து சிவாஜி கணேசன் மாதிரியான ஆட்களுக்கெல்லாம் போக போகாம தடுக்கப்பட்ட தேசிய விருது வந்து ஷாருக்கானை நோக்கி போகுது.
ம். ம். ம்.
அப்ப இது இதனுடைய உள்நோக்கம் குறித்து யாரு கேட்கறாங்கன்னா தேசிய விருது பெற்ற ஊர்வசி கேட்கறாங்க.
திரு ராஜகம்பீரம் அப்பாஸ், எப்படி பார்க்குறீங்க?
ஒரு குடம் பால்ல ஒரு துளி விஷம் கலந்துட்டோம்னா மொத்த பாலையுமே வந்து அதை விஷமா தான் கருத முடியுமே தவிர, நடக்காத ஒண்ணா நடந்ததா ஒரு படத்தை வந்து எடுத்து அதுக்கு அவார்டும் கொடுத்து, நேஷனல் அவார்டும் கொடுத்து, இது வந்து திரைப்பட தேச திரைப்பட விழாக்கள்ல வந்து சர்வதேச நடுவர்கள்லாம் பார்த்து இந்த படத்தை எல்லாம் எப்படி அதுக்குள்ள வந்து ஸ்கிரீன் பண்றீங்கன்னு கேட்ட ஒரு படம் அது.
ம்.
அவ்வளவு வெக்ககரமாக அவமதிக்கப்பட்டு புறக்கணிக்கப்பட்ட ஒரு படத்தை கொண்டு வந்து தேசிய விருது கொடுக்குறீங்க நீங்க. அப்ப நேரடியாக வந்து இப்ப நீங்க சாவான்னு ஒரு படத்தை வந்து மத கலவரத்திற்கு தூண்டுதலாக இருந்து அவுரங்கசீப் கல்லறையை போய் உடைக்கணும்னு ஒரு கலவரத்தை உருவாக்குவதற்கான வாய்ப்பாக மாறிச்சா இல்லையா சமீபத்துல?
ம்.
அப்ப இது எதை நோக்கிய பயணம்? ஒரு அரசு விருது மக்களுடைய வரிப்பணத்துல வந்து விருது கொடுக்கிறோம், ஒரு கௌரவத்துக்காக கொடுக்கிற விருது. விருது கொடுப்பதனால எதுவுமே நடக்க போறது இல்லை. நிறைய ப்ரொடியூசர்ஸ் வந்து அவார்டு கொடுக்கறதுனால என்ன நடக்க போகுது, கமர்ஷியலா கதை சொல்லியான்னு தான் சொல்லுவாங்க.
ம். ம். ம்.
அப்ப இது வந்து ஒரு கலைப்பூர்வமான விஷயத்திற்கு மற்றவங்க செய்ய துணியாத விஷயத்தை ரொம்ப ஒரு சிறப்பான விஷயத்தை செய்யறாங்க. அதாவது ஒரு நல்ல திரைப்படம் பார்ப்பது என்பது தன் கண்ணீரால் ஆன்மாவை கழுவி கொள்கிற ஒரு சுக அனுபவம் அப்படின்னு ஒரு அறிஞனுடைய கோட்டு இருக்கு, பொன்மொழி இருக்கு. நீங்க பெத்ததாக்கி சோறு போடாதவன் கூட ஒரு தாய் வந்து ஒரு தாயினுடைய மரணத்தை குறித்த ஒரு காட்சியில கண்ணீர் விட்டு அழுவான். சொந்த வாழ்க்கையில சாதி வெறியனா மதவெறியனா இருக்கிறவன் கூட ஒரு காதல் கதையை பார்க்கிற போது அந்த காதலர்கள் ஒன்று சேரணும், அவர்கள் வந்து பாதிக்கப்படக்கூடாதுன்னு விரும்புவான். தனி மனிதன் அவனுடைய அக அவனுடைய மனதை சுத்தப்படுத்துகிற, அவனை கண்ணீர் சிந்த வைக்கிற ஒரு திரைப்படம் பார்த்து கண்ணீர் விட்டு அழுகிறான், ஒரு பாட்டு கேட்டு அழுகிறான். அப்போ ஒரு மனிதனை வந்து தூய்மைப்படுத்துகிற, அவன் மனதை தூய்மைப்படுத்துகிற இடமாக இந்த மாதிரியான கலை வடிவங்கள் இருக்கிறது. அதனால திரைப்பட கலை, அதனால சென்சார் இல்லாத இதை வந்து நீங்க அனுமதிச்சீங்கன்னா நான் திராவிட நாடையே பெறுவேன்னு சொன்னாரு பேரறிஞர் அண்ணா. இப்ப திரைப்படம் பெரிய பாதிப்பை உண்டாக்கக்கூடியது என்பதுதான் நிரூபிக்கப்பட்டது.
ம்.
அப்ப வந்து ரெண்டாயிரத்தி பதினாலுக்கு பின்னாடி தான் அந்த கதை தொடங்குது, கேரளா ஸ்டோரி.
ம்.
முப்பத்தி ரெண்டாயிரம் இந்து பெண்களை கூட்டு போய் மதமாற்றம் பண்ணிட்டாங்கன்னா அப்ப நரேந்திர மோடி ஆட்சியில தான் பண்ணிருக்காங்கன்னு சொல்றாங்க. அரசியல் ரீதியா பார்த்தா கூட இந்த இப்பொழுது ஆளுகிற அரசுக்கு இது அவமானம். அந்த கதை இது கற்பனை கதையில உண்மை சம்பவம் சொன்னா நியாயமா பிஜேபி காரங்க வலதுசாரிகளா இருக்கக்கூடிய குமார் போன்றவர்கள் இதை கண்டிக்கலாம். எங்க ஆட்சி ரொம்ப பாதுகாப்பானது, ஐம்பத்தாறு இன்ச்சு நாங்க நாங்க ரொம்ப சிறப்பானவங்க அப்படின்னு சொல்ல வேண்டியவர் அப்படியும் இருக்கலாம் இப்படி இருக்கலாங்கிறார். நான் கேட்கிறேன், இப்ப வலதுசாரி குமார் ஒரு பத்தாயிரம் கொலை பண்ணிருக்காருன்னு நான் ஒரு பேச்சுக்கு சொல்றேன்னு வச்சுக்க.
ஏங்க
இருக்குங்க, அப்படியே இருக்கலாம், கொலை பண்ணாத ஆளுகளா இருக்காங்க அப்படின்னு ஒத்துக்குருவாரா? இது என்ன பேச்சு? இது நடக்காத ஒன்றை நீங்க நடந்ததாக காட்டுவதுங்கிறது தவறானது. நீங்க ஒண்ணு சரின்னு சொல்லுங்க, தவறுன்னு சொல்லுங்க.
இல்ல, சினிமாங்கிறது ஒரு சினிமாங்கிறது ஒரு பொழுதுபோக்கு மீடியம்.
எப்படி பேசலாம்?
அதனால அது சொல்றதுல என்ன ஒரு சொல்றதுல ஒரு பெரிய விஷயமா எடுத்துக்கணும்னு கேக்குறாங்க.
அதைத்தாங்க நான் சொல்றேன். நீங்க பொழுதுபோக்குக்கான திரைப்படம் வேற, சமூகத்தை பழுது பார்க்கிற திரைப்படத்துக்கு தான் தேசிய விருது, பொழுதுபோக்குக்கான படத்துக்கு கிடையாது.
ம்
இது பழுது பார்க்கிற இடம், மனதை சுத்தப்படுத்துகிற இடம்.
ம் ம்
அதைத்தான் நான் முதல்ல இருந்து சொல்லிக்கிட்டு இருக்கேன்.
ம்
அப்ப தேசிய விருதையே அவமானப்படுத்தி இருக்கிறார்கள். கேரளா ஸ்டோரி மாதிரியான படத்துக்கு தேசிய விருது கொடுத்து அந்த படத்தை அவமானப்படுத்தல, தேசிய விருதை அவமானப்படுத்தி இருக்கிறாங்க.
ம்
அந்த விருதை பெற்றுக்கொண்ட ஊர்வசியே சொல்றாங்க இது முறையானதாக இல்லை. நம்ம விருது பெற்றவர்கள் சொல்றாங்க, விருது கிடைக்காதவங்களோ விருதை வந்து பெற முடியாதவர்களோ சொல்லல, ஊர்வசியே சொல்றாங்க இது என்ன வகையான முறையில நீங்க கொடுக்குறீங்க, ஷாருக்கானுக்கு எதுக்கு நீங்க கொடுக்குறீங்கன்னு அவங்க கேட்கறாங்கல்ல.
ம் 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 ம்
அப்ப நீங்க சொல்றீங்க அது ஒரு கமர்ஷியல் படம், கமர்ஷியல் படத்துல எதை வேணாலும் சொல்லலாம், பஞ்சு டைலாக் போட்டு பறந்து பறந்து அடிக்கலாம்.
ம் சரிங்க. இது பிஜேபி வந்ததுக்கு அப்புறம் தான் இப்படி எல்லாம் நடக்குது அப்படிங்கறத மட்டும் எப்படி நீங்க சொல்ல முடியும்? முன்னாடி எல்லாம் இப்படி நடந்ததே இல்லையா?
இல்ல நடந்திருக்குங்க, அதெல்லாம் இலைமறை காயா ஒண்ணு ரெண்டு நடந்திருக்கு தவறுகள்.
ஆ ம்
இவ்வளவு பளிச்சுன்னு நடக்கிறது இதுதான். இப்ப நீங்க வந்து பர்சானியான்னு ஒரு திரைப்படம் இருக்கிறது, குஜராத் கலவரத்துல ஒரு குழந்தை காணாமல் போகிறது, அதை தேடுகிற ஒரு தாய் தகப்பனுடைய பரிதவிப்பை குறித்து நசுருதீன் ஷா நடிச்ச படம் வந்து பர்சானியான்னு ஒரு படம்.
இல்லைங்க, உங்க ம் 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 ம்
பாஜக காரங்கெல்லாம் அடிச்சு திரையரங்குகளை எல்லாம் உடைச்சாங்க, அந்த படத்தை ஓட விடக்கூடாதுன்னு.
ம் ம்
காங்கிரஸ் அரசாங்கம் தேசிய விருது கொடுத்திருக்கிறது. கடந்த காலத்திலேயே அரசியல் ரீதியான எதிர் நடவடிக்கைகள் இருந்திருக்கிறது. நான் இல்லைன்னா சொல்லல, இட்டுக்கட்டி சொல்றதுக்கெல்லாம் ஒண்ணுமே இல்லை, இருந்திருக்கிறது.
ம் ம்
ஆனால் இவ்வளவு பகிரங்கமாக இவ்வளவு இவ்வளவு குப்பைகள், கமர்ஷியல் குப்பையா இருக்கக்கூடிய மசாலா குப்பைகளுக்கெல்லாம் கொடுக்கல.
ம்
அந்த படம் நீங்க இப்ப நீங்க வந்து யூடியூப் வலைத்தளங்கள் எல்லாத்துலயுமே இருக்கு அந்த படம்.
ம்
நேர்த்தியான திரைப்படம் அது, தேசிய விருதுக்கு தகுதியான படம் தான் அது.
சரி.
கருத்தியலாக சில படங்களை வந்து அவங்க அங்கீகரிச்சிருப்பாங்க.
ம்
ஆனா இவ்வளவு குப்பை படங்களுக்கு எல்லாம் கொடுக்கிற வழக்கம் நடைமுறையில இல்ல.
ஒன்றும் இல்லைங்க,
நான் நிறைய தேசிய விருது திரைப்படங்களை பார்த்தவன் என்கிற முறையில பதிவு செய்யறேன் நானு.
ரைட்டுங்க. இல்ல, இதுக்கு அப்பாற்பட்டு இப்ப காங்கிரஸ் காலத்துல உங்களுக்கு நினைவு இருக்கலாம், திலகன்னு ஒரு நடிகர் இருந்தாரு. பெருந்தச்சன் படத்துக்கு தமிழ் ஆடியன்ஸ் புரியும்னா சத்திரியன் படத்துல வில்லமா நடிச்சவர், பழைய பன்னீர்செல்வமா வரணும்னு அந்த படத்துக்கு அவருக்கு தான் விருது கொடுக்குற அளவுக்கு போகுது. ஆனா அந்த வருஷம் அமிதாப் பச்சனுக்கு கொடுக்குறாங்க. அமிதாப் பச்சன் இந்த வருஷத்தோட நான் சினிமாவுக்கு முழுக்கு போட போறேன்னு சொன்ன உடனே ஒரு மிக முக்கிய காங்கிரஸ் தலைவரின் சிபாரிசின் அடிப்படையில அவருக்கு விருது போய் சேருது. அது வெளிப்படையாவே திலகன் கண்டிச்சு பேசுறாரு, எனக்கு வர வேண்டிய விருது அரசியல் காரணங்களுக்காக அமிதாப் பச்சனுக்கு போகுது அப்படின்னு. இந்த மாதிரி பல உதாரணங்கள் அந்த காலகட்டத்திலையும் இருந்திருக்கு. அப்ப திட்டமிட்டு பிஜேபிக்கு மட்டும் இப்படி ஒரு சாயங்கள் பூசப்படுதா?
இல்ல, விதி நீங்க சொல்லுகிற விதி விலக்கான தவறுகள் கடந்த காலத்திலையும் உண்டு. அதைத்தான் நானே சொல்றேனே, காங்கிரஸ் காலத்துல இப்படி எல்லாம் உண்டுங்கிறத நானும் ஒத்துக்கிறேன் அதை.
ம் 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 ம்
ஆனா ஒரு பிரதமரே திரைப்படத்துக்கு வந்து பிஆர்ஓ வேலை பார்த்த வரலாறு எங்காவது உண்டா?
ம்
தேர்தல் பிரச்சாரங்களிலே இந்த கேரளா ஸ்டோரி மாதிரி படங்களை பற்றி தேர்தல் பிரச்சாரங்களிலே, கர்நாடகா எலெக்ஷன் நினைக்கிறேன், அந்த தேர்தல் பிரச்சாரங்களிலே இந்த திரைப்படத்தை பற்றி பேசிய வரலாறு வேற எங்காவது உண்டா?
ம் ம்
அப்ப அவர்களுடைய வன்மம் விஷமத்தை பரப்புவதற்கு, அரசியல் ஆயுதமாக பயன்படுத்துவதற்கு, மத பிளவு அரசியலை பேசுவதற்கு இவங்க திரைப்படத்தை ஒரு கருவியாக பயன்படுத்துறாங்கிற குற்றச்சாட்டு வந்து உண்மையா இருக்கு. நிறுவன பின்புலம் இல்லாமல் சுயாதீன திரைப்படங்களை எடுக்கக்கூடியவர்கள், புதிய கருத்துக்களை சமூக சிந்தனைகளை சொல்லக்கூடியவர்களுக்கான ஒரு இடமாகத்தான் நான் தேசிய விருதை பார்க்கிறேன்.
ம் ம்
ஏன்னா டூலெட்டுங்கிற திரைப்படம் முழுக்க முழுக்க திரைப்பட விழாக்களில் மட்டுமே திரையிடப்பட்டு அதன் வழியாக ஒரு கமர்ஷியல் வேல்யூவும் பெற்றுச்சு, பின்னாடி விருதும் பெற்றுச்சு.
ம் ம்
அது மாதிரி திரைப்படங்கள் வந்து பெற வேண்டிய இடத்தை வந்து மதவாத சிந்தனைகள், பிளவு சிந்தனைகள் இருக்கிறவங்களை ஊக்கப்படுத்துகிற விதமாக அரசியல் பின்னணியோடு இதை நடத்துகிறார்கள் என்பது வந்து மறுக்கவே முடியாத விஷயம். அதிகாரத்துக்கு எதிராக தான் கலைஞர் நிற்க வேண்டும்.
ம்
ஹிட்லருக்கு எதிராகத்தான் சார்லி சாப்ளின் வந்து அவருடைய சர்வாதிகாரத்துக்கு எதிராக தான் திரைப்படம் எடுத்தாரு.
ம்
அதிகாரத்துக்கு போய் மண்டியிடக்கூடிய இடத்துல கலைஞர்களை மாற்றுகிற வேலை திட்டம் தான் இது போன்ற மோசமான திரைப்படங்களுக்கு விருது வழங்குவதா நான் பார்க்கிறேன்.
ம் இல்ல, நீங்க அதிகாரத்திற்கு மண்டியிடக்கூடிய வேலைங்கிறீங்க. இவங்க வந்து அது உண்மையை உலகுக்கு எடுத்துரைப்பது, இனிமேல் இப்படி ஒரு சம்பவங்கள் நடக்காம இருப்ப கடிவாளமா இருக்கக்கூடிய விஷயங்கள், அதனால அந்த
இல்லைங்க,
பாதுகாப்பு பாதுகாப்பு கவசம்
ஆதரிப்பு அப்படிங்கிறாங்க.
அதாங்க அவர் உரமோர உதாரணம் சொன்னாரு. அது உரமோரா இருந்தா உணவு உற்பத்திக்கு பயன்படுறதா இருந்தா பரவாயில்ல, ஒரு துளி விஷத்தையில கொடுக்குறீங்க, உரமோர் கொடுக்கலையே நீங்க.
இல்ல, நீங்க விஷயம் நினைக்கிறீங்க, அவங்க உரம் ஒரு நினைக்கிறாங்க.
விஷமா விஷத்தன்மையை பரப்புறீங்களே, இந்து முஸ்லீம்
ம்
அதெல்லாம் நீங்க அப்படி பார்க்காதீங்க சார், அப்படி பார்க்காதீங்க, அப்படி பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை.
கலவரத்தை தூண்டுகிற திரைப்படங்களுக்கு நீங்க விருது கொடுக்குறீங்கன்னா, மதவாத பிளவு அரசியலுக்கு நீங்க வந்து அங்கீகாரம் கொடுக்குறீங்கன்னா இது இந்திய அரசியல் சாசனத்துக்கே வந்து எதிரானது, சட்டத்திட்டங்களுக்கு எதிரானது. அதுதான் திரும்ப திரும்ப கௌதமராஜ் இயக்குனர் திரும்ப திரும்ப சொன்னது என்னன்னா, இது அரசியல் சாசனத்துக்கு எதிரான படங்களுக்கு அங்கீகரிக்கிறாங்க.
ம்
ஏன்னா பிளவு அரசியல் சமூக பதட்டத்தை உருவாக்குவதுங்கிறது இந்திய அரசியல் சாசனத்துக்கு எதிரானது, சமத்துவத்துக்கு எதிரானது, மனிதநேயத்துக்கு எதிரானது.
ம் ம்
அதனால ரொம்ப ஒரு அவலமான விஷயம். எல்லாத்துலயும் எப்படி ஏதாவது வழக்கறிஞர்கள் அணி இருக்கும் ஒரு அரசியல் கட்சிக்கு, ஒரு அரசியல் கட்சிக்கு நீதிபதிகள் அணி இருக்கக்கூடாது. அது மாதிரி வந்து இந்த மாதிரி தேர்வு செய்யக்கூடிய நடுவர்கள்லாம் இதற்கு பின்னால் இருக்கிறார்கள் என்பது அவமானகரமானது, வெட்ககரமானது.
ஒரு பெண்ணுக்கு இது போல ஒரு அநீதி இழைக்கப்பட்டால் அது அநீதியா இல்லையா? அது அநீதியா இல்லையா?
எங்க கற்பனையா பேசாதீங்க, எங்க நடந்ததை பேசிக்கிட்டு இருந்தா நீ தனியா ஒரு கதை சொல்லிட்டு இருக்கியா?
நூத்து கணக்கில் இருக்கு, நூத்து கணக்கில் இருக்கு, லிஸ்ட் பேர் வைஸா இருக்கு, யார் யாரெல்லாம் பாதிக்கப்பட்டிருக்காங்கிற லிஸ்ட் வைஸ் இருக்கு.
ம்
அதனால அதற்கு ஆதாரம் இருக்கு சார், ஆதாரம் இருக்கு.
அதுக்கு ஆதாரத்தை கொடுங்க.
ஏன் நான் நான் வச்சுட்டு பேசுறேன்.
இந்த வாய்க்கவனா இருந்தேன்னா நீங்க எப்பவுமே தலைச்சால் கிடையாது.
அதனால ஒரு சம்பவம் நடந்தாலும்,
சரி சரி
ஒரு ஆதாரம் கிடையாதுங்க, ஒரு ஆதாரம் கிடையாது.
ஒரு சம்பவம் ஏங்க, ஒரு சம்பவம் நடந்தாலும், ஒரு சம்பவம் நட ஏங்க சும்மா
தவறா பேசாதீங்க போல, ஒரு ஆதாரம் கிடையாதுங்க. வதந்திகள் அவதூறுகள் தான் ஆதாரம் உங்களுக்கு.
சரி
இருங்க,
என்ன ஆதாரம்? என்ன இருக்கு
சரி
பாருங்க, செக் பண்ணுங்க.
ஆதாரம்? என்ன இருக்கு?
சரி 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 சரி
இந்தாங்க, நான் அனுப்புறேன் உங்களுக்கு, அனுப்புறேன்.
ஆதாரமே கிடையாது போல.
இருக்கு எல்லா
சரி சரி
தவறான கருத்துக்களை பேசாதீங்க.
ஆதாரம் இருந்தா என்ன செய்றீங்க? ஆதாரம் இருந்தா நீங்க வாதம்
ஆதாரம் இருந்து
சரி
ஆதாரம் இருந்தா நீங்க வாதம் பாக்குறீங்களா?
ஆதாரத்தை நீங்க நிரூபிங்க போல, நிரூபிங்க.
சரி இருங்க இருங்க இருங்க.
சும்மா அப்படி பேசாதீங்க.
பொய்களை பேசாதீங்க.
ஆதாரத்தோட தான், எல்லா ஆதாரத்தோட தான்
சரி
இது போன்ற
இருக்கு.
குமார்.
மத்திய அரசுடைய ஆதாரத்துல அது இருக்கு.
விவாதங்களை பொய்களை பரப்புவது உங்களுடைய வேலை.
சரி சரி ஓகே
இல்ல இல்ல, எதுக்கு
பொய்களை பரப்பாதீங்க போல.
சரி சரி சரி
அப்படி கத்தணும் அவசியமே இல்லை. நான் தான் சொல்றேனே, நடந்திருந்தா தப்பு, நட நடக்கணும்னா அது கவர் ஆகாது.
ம் ம் ம்
மொத்த விவாதமும் வேஸ்ட். நடந்திருக்கு, அதுல கற்பனை இருக்கு, நான் ஒத்துக்கிறேனே.
சரி
கற்பனை மட்டும்தான் இருக்கு, நடக்கவே இல்லை, நடந்ததே இல்லைங்க.
நாட்டுக்கு நல்ல நாட்டு இப்படி எல்லாம் நடந்தா ஒரு ஒரு பெரும்பான்மை மக்கள் உள்ள நாட்டுல இப்படி ஒரு சம்பவம் நடந்துகிட்டு இருக்குங்கிறத ஒரு அரசாங்கம் எடுத்து அரசாங்கம் அதை ஆதரித்திருக்கிறது.
அது அதுக்கு ஆதாரம் சொல்லுங்க நீங்க. நடக்கவே இல்லை போல.
அது ஏன்னா அப்படி இனிமே நடக்காம இருக்கட்டும்ங்கிறதுக்காக பண்ணியிருக்காங்க. அதை ஏன் நீங்க கொச்சப்படுத்துறீங்க?
அப்படி அது நடந்துருச்சுன்னா மோடி ஆட்சியினுடைய தோல்விங்க அது.
அது கொச்செல்லாம்
நீங்க
சரி சரி சரி
பத்தாதீங்க,
நடந்திருந்தது உண்மையா
நன்றி நன்றி.
கொச்சப்படுத்தாதீங்க.
பார்க்கலாம் பார்க்கலாம்.
இருந்தா இந்த ஆட்சியினுடைய தோல்வி அது.
சரி பார்க்கலாம்.